ஹாய், ஹலோ, வணக்கம் அன்புறவுகளே. இன்றைக்கு என்ன விஷயத்தை நான் சொல்ல வந்திருக்கேன்டா, Germany வந்து பதிவு இல்லாமல் வேலை செய்கிற ஆட்கள் நிறைய பேர் இருக்கலாம். ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு கூடுதலான ஆபத்தான விஷயங்கள் நடக்குது. ஏனெண்டா கூடுதலான கடைகள், ரெஸ்டாரண்ட் வழியே ஒன்னோசம் வந்து இங்கே இருக்கிற செக் பண்ணுறார்கள் வந்து பாஞ்சு இப்படி பிடிக்கிறாங்க. பிடிச்சி பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் அதுக்கு வழக்கு வர தொடர்றாங்க. ஸோ நீங்கள் நிறைய இடங்கள்ல இப்படி வேலை செஞ்சு பல பல இடங்களில் இருக்கிற ஆட்கள் நீங்கள் இருப்பீங்கள். ஸோ நீங்கள் என்ன செய்யலாம்ண்டா, ஒரே ஒரு வழி, ஆக குறைஞ்ச விலைக்கு சரி பதிஞ்சு ஒரு அந்த வேலையை கண்டினியூ பண்ணுங்கள். இல்லாட்டி ஃபுல் சைட்டாவோ இல்லாட்டி ஒரு டைல் சைட்டாக ஒரு பார்ட் டைமோ ஏதாச்சும் ஒரு வகையில் பதிஞ்சு வேலை செய்யுங்க. அது உங்களோட விசா இருக்கிற இதுக்கு பாதுகாப்பாக இருக்கும். ஏன்டா கூடுதலான அளவு விசா இல்லாத ஆட்கள் தான் இந்த மாதிரியான வேலைகளுக்கு கூடுதலாக செஞ்சது. ஸோ கவனமாக இருங்க. ஏனெண்டா இது வந்து ஒருக்கா ரெண்டு ரக்காயில் இப்போ கூடிய சீக்கிரம் ஒரு மாதத்துக்குள்ளேயே நான் ரெண்டு மூணு இடத்துல கேள்விப்பட்டுட்டேன். ஸோ அது மட்டும் இல்லை, உங்களோட டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து சோஷியலில் இருக்கிறீங்களா, ஜாப் சென்டரில் இருக்கிற எந்தெந்த மாதிரியான ஒரு கேட்டகரியில் இருக்கிறீங்கன்ற டீட்டெயில்ஸை ஃபுல்லாக அவங்க இந்த கவர்மெண்ட் எடுத்து அதுக்கு ஸ்பெஷலாக ஒரு டீமாக செஞ்சு அமைச்சு அவங்க தேட விட்டுருக்காங்க. ஸோ அது அது கூடிய சீக்கிரம் இன்னும் கூடுதலான அளவுக்கு வரும். ஏன்னா நான் இருக்கிற இடத்துலேருந்து பக்கத்தில் இது வந்து ரெண்டு இடத்துல நடந்துட்டு, இது இந்த போன மாதத்துக்குள்ளே நடந்தது, அதாவது எட்டாம் மாதத்துக்குள்ளே. ஸோ நீங்கள் வந்து எங்கே வேலை செய்கிற ஆட்களாக இருந்தாலும் Germany கூடுதலாக கவனமாக இருங்க. ஏண்டா இது வந்து இப்போ பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்குது. ஸோ இது வந்து உங்களோட பின்னடைவில் உங்களோட விசாக்கும் பிரச்சனையாக வந்து அமையும். ஸோ கவனம் பார்த்து ஏழுமான அளவுக்கு ஓரளவுக்கு பதிஞ்சு வேலை செய்ய ட்ரை பண்ணுங்கள். அது உங்களோட விசாக்கும் நல்லது. நீங்கள் அடுத்த கேஸுகளுக்கு போகும்போது அதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு சேஃப்டியாக அமையும். ஸோ இன்னும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.